ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான செய்தி பார்க்க போகிறோம். அந்த செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் மணி சேவ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏடிஎம் கார்டும் கொடுத்துருப்பாங்க. Same post office ATM card கொடுத்துருப்பாங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஏடிஎம் கார்டை வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஏடிஎம் மிஷினில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்றது இது வரைக்கும் இருந்துச்சு. இப்போ என்ன உங்களுக்காக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் நார்மல் போஸ்ட் ஆஃபீஸ் ஏடிஎம் கார்டை நார்மல் எந்த பேங்க்கோட ஏடிஎம் மிஷின்லையும் நீங்கள் மணி வித்ட்ரால் பண்ணிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்களே. சேம் அதே மாதிரி நார்மல் பேங்க் ஏடிஎம்மையும் நீங்கள் எந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஏடிஎம் மிஷின்லேயும் நீங்கள் அந்த மிஷின் யூஸ் பண்ணி நீங்கள் மணி வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து இந்த நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இனிமேல் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஏடிஎம்மை எந்த ஒரு நார்மல் எந்த ஒரு பேங்க் ஏடிஎம் மிஷின்லேயும் நீங்கள் இன்சர்ட் பண்ணி நீங்கள் மணியை வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் தகவலோடு மீண்டும் சந்திப்போம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.